இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாண்டிச்சேரி வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை தானேப்பா? இன்னைக்கு சனிக்கிழமை.
ஆமாம்
பீச்சுக்குள்ளே ஒரு தோப்பா, தோப்புக்குள்ளே சாப்பாடா.
ஆமாம், அதனால் பத்து கிலோமீட்டர் சோறுக்காக ஓடியாந்துருக்கோம். செம வெயில் அடிக்குது. நான் சாப்பிட்றத பார்த்து தான் எல்லாரும் எச்ச ஊறும் வாயில சொல்லுவாங்க. இப்போ பசியாக இருக்கிறதுனால இவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு வாயில் எச்ச ஊறுது.
அண்ணன் வந்து அந்த பக்கம் சாப்பிட்டுருக்காரு ஆப்போசிட்டில். கேமரா வந்து என்ன மட்டும் தான் கவர் பண்ணுறாரு.
கேமரா.
சாப்பாடு வந்து அன்லிமிட்டடா, அதனால அவர் அந்த பக்கம் ஒதுங்கிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாண்டிச்சேரி வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை தானேப்பா? இன்னைக்கு சனிக்கிழமை.
ஆமாம்,
ரெண்டு நாளாவே பிளான் பண்ணியிருந்தோம் நாங்கள் எங்கே கிளம்பலாம். பசங்க வேறு பார்த்தீங்கன்னா கூட இல்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க ரெண்டு பேருமே. நாங்கள் ரொம்ப ஃப்ரீ பேர்ட் ஆகிட்டோம். அதனால்
பசங்க ஆமாம் பசங்களை ஸ்கூல் விட்டோடனே எங்கள் மாமியார் வீட்டில் இருந்து விட்டாச்சு. செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ். ஏப்ரல் இருபத்தாறு இப்போ பாண்டிச்சேரி நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் நம்ம போகலையே, ஒரு வாட்டி போயிட்டு வந்துடுவோம். என்ன தான் இருக்குது பாண்டிச்சேரியில், போய் பார்த்து வந்தோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பாண்டிச்சேரிக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டோம். இன்னும் உள்ளே போனால் தான் தெரியும், இன்னும் எங்களுக்கு வழி தெரியாது. போய் பார்ப்போம். இதான் பாண்டிச்சேரி காலாப்பட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டு தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுக்கிறோம். அடுத்து என்னென்னலாம் அங்கே நாங்கள் வந்து பண்ணுறத, என்னென்னலாம் நாங்கள் அங்கே போய் பார்க்குறோம், என்னென்னலாம் சாப்பிட்றோன்றதை உங்களுக்கு பெரிய வீடியோ.
காலையே எழுந்தோம், ப- பழைய சாதம் வந்துச்சு வீட்டில்.
ஆ
ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து வந்தோம். அவங்க பார்த்தாங்க, அவசர அவசரமாக டீ போட்டாங்க, குடித்தோம். நேராக பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோம்.
ஆமாம், பாண்டிச்சேரி நுழைஞ்சாச்சு. அங்கே போய் என்ன பண்ணுறது உங்களுக்கு வீடியோவாக ஃபுல்லாக வரும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க.
பசங்களுக்கே தெரியாது பார்த்துக்கோங்க நான் பாண்டிச்சேரி வந்தது.
ஆமாம், பசங்களுக்கு இன்னும் தெரியாது. போயிட்டு என்னென்னு பாண்டிச்சேரி ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம் இன்றைக்கி. ரவுண்ட் அடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டே நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
பக்கத்துலேயே இருக்குதுங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் தான் இருக்கும் வீட்டில் இருந்து. ஆனால் பாண்டிச்சேரி கூட வர மாட்டேறாரு. அப்புறம் பாண்டிச்சேரி பார்த்ததே இல்லை நான்.
பாண்டிச்சேரி மெயினாக போகிறவங்க எதுக்கு போகிறாங்க? ஃபுல்லாக சரக்கு அடிக்க தான் போகிறாங்க. ஏன்னா இங்கே பாதி ரேட்டு.
ஆ
ஆமாம், நம்மளுக்கு அது தேவையா? சரி, இருந்தாலும் பார்ப்போம். பாண்டிச்சேரியில் வந்து சரக்கு மட்டும் முக்கியம் இல்லை, நல்லா சூப்பரான சுற்றி பார்க்கலாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய இருக்குது டூரிஸ்ட் ஸ்பாட் தானே, டூரிஸ்ட் ஸ்பாட் தான் இது.
போவோம். என்னென்ன சாப்பாடெலாம் இங்கே நல்லா ஸ்பெஷலாலாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போய் பார்த்து சாப்பிட்டு ருசிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
தொடர்ந்து பாருங்கள்.
பாண்டிச்சேரி தலைமைச் செயலகம்.
பீச்சுக்கு வந்தோடனே வந்து இப்போ இந்த பேர் மசாலா சுண்டலா?
மசாலா சுண்டலா?
மசாலா சுண்டல் வாங்கியாச்சு.
என்னன்னே தெரியாமல் வாங்கிட்டு இருக்க. சாப்பிடு சாப்பிடு.
காசு கொடுத்துருங்க, முப்பது ரூபா.
ஆ, நான் கொடுத்துறேன், நீ சாப்பிடு. பாண்டிச்சேரி தலைமைச் செயலகம். ஃப்ரெண்ட்ஸ், Eden garden Pondicherry.
Eden beach
ஆமாம், ஈடன் பீச் வந்தாச்சு. பாண்டிச்சேரியிலேருந்து பாண்டிச்சேரிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இங்கே.
உள்ள ஒரு தோப்புல ஆஹ் சாப்பாடு சொன்னாங்க.
ஆமாம், இங்கே வந்து சாப்பாடு சொன்னாங்க.
தோப்பு பீச்சுக்குள்ள ஒரு தோப்பா, தோப்புக்குள்ள சாப்பாடா,
ஆமாம், அதனால பத்து கிலோமீட்டர் சோறுக்காக ஓடியாந்துருக்கோம். செம்ம வெயில் அடிக்குது.
சோறு.
வண்டி பார்த்தீங்கன்னா அங்கே விட்டுருவோம். அங்கே பாருங்க டூ வீலரு அங்கே நடந்து வரணுமா. அதாவது அந்த தண்ணிக்கு அந்த பக்கம் விட்டுருவோம். தண்ணிக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் இருக்குன்னாங்க, போட்டிங்லாம் இருக்குன்னாங்க. சரி பார்ப்போம்.
போட்டிங் கேட்டு பார்த்தோம். போட்டிங் வந்து எவ்வளோ பண்ண ஆயிரத்தி
ஆயிரத்தி அறநூறுபா, ஆயிரம் ரூபாய், எட்நூறுபா அப்படின்னாங்க.
ஆஹ் சொன்னாங்க.
நம்ம தான் அடிக்கடி கிணத்துல குளிக்கிறோமே.
நீ குளிக்கிற, நான் எங்க குளிக்கிறேன்? நீச்சல் எனக்கு தெரியாதுல்ல.
சரி நடந்து போவோம். எந்த எந்த கடையில வந்து அன்லிமிட்டடா சாப்பாடு போடுவாங்களோ அங்க போய் உட்காருவோம். லிமிட்டடா கொடுக்குற கடையில வந்து சாப்பிட வேணாம்.
தரமாட்டாங்களா? அன்லிமிட்டெட் இருக்கா?
இருக்கும் இருக்கும் எப்படி இருந்தாலும் காசு இங்கே அதிகமாக தான் இருக்கும். டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் ஆ டூரிஸ்ட் ஸ்பாட்ன்றதுனால எப்படியா இருந்தாலும் எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்கும்.
ஸ்பாட்
அப்படியே பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலேயே பாருங்க, கடல் இந்த பக்கம் தோப்பு. இந்த தோப்புக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ எப்பயுமே நிறைய பேர் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. மணி என்ன ஆகுது தெரியுமா?
ரெண்டு மணி இருக்கும்.
ரெண்டு இல்லை அதிகம். மேப்ல வந்து வெளியே வந்து கண்ணாடி கண்ணாடி கூட
என்கிட்டயாவது காட்டுங்களேன். வா,
இரு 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 நான் கண்ணாடியை கைட்டு பார்க்குறேன்.
எங்க இருக்கு?
மூணு பத்தொம்போது
ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ், மூணு பத்தொம்போது. வா வா சாப்பிடுவோம். வர வழியிலே ஐஸ்கிரீமு சுண்டல் சாப்பிடுவோம்.
சுண்டல் சாப்பிட்டோம்.
அதனால பசி எடுக்கல. நான் அப்போ சொன்ன சுண்டல் வாங்கி கொடுக்காதீங்க, சுண்டல் வாங்கினா அப்புறம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னேன்.
அப்படிலாம் இல்லை, எனக்கு பசி எடுக்குது, செமையா பசி எடுக்குது.
அப்படியா?
ஆமா, எனக்கு செம்ம பசி.
அப்ப யார் சாப்பிடலான்னு போட்டிக்கலாமா?
இங்கே போட்டியா?
கீழே வந்து இறங்கிட்டோம். தோப்புக்குள்ள, தென்னந்தோப்பு ஃபுல்லா.
நிறைய இருக்குது. சாப்பாடு மட்டும் இல்லை, திங்ஸ் பசங்களுக்கு தேவையான திங்ஸும் வாங்கலாம், விளையாட்டு பொருள், ஸ்நாக்ஸும் இருக்குது.
ம் அதான் இருங்க இருங்க.
எங்க எங்க இருக்கு பாப்போம்.
அதான் உள்ள வந்தோம். நம்மளை பார்த்தோனையும் சாப்பிட்றவனையும் முடிவு பண்ணிட்டாங்க போல. அதனாலதான் சாப்பிடலாம் சாப்பிடலாம் கேட்குறாங்க. நம்ம மூஞ்ச பார்த்தோன்னே கரெக்டாக காட்டி கொடுத்துருது.
இல்ல இல்ல, சாப்பாடு தோப்புக்கு வந்து சாப்பிட்டு தானே சொல்லுவாங்க, சாப்பாடு தானே வருவாங்க.
இந்த வரமா, ஒரு செகண்ட் வரோம், ஒரு செகண்ட் வரோம். ஃபுல்லாக ஹோட்டல் தான், ஃபுல்லாக குழு குழு குழுன்னு இருக்கு. இந்த வரமா வரேன். சரி, கூட்டமாக இருக்குது. நம்ம அந்த பக்கம் ஓரமாக எங்கேயாச்சும் ஓரம் கட்டுவோம். இந்தா.
என்ன சாப்பிட போறீங்க?
ஆ சாப்பிடலாமா?
உட்காந்துடலாமா? ஆ, எங்க எல்லாருக்கும் பார்க்க உட்காந்துடலாமா? Vasanthi all sea foods.
என்னென்ன இருக்குது?
Fish, prawn, squid, crab, egg rice, prawn rice, veg rice.
சாப்பாடு நான்வெஜ் சாப்பாடு தானே? என்ன குழம்பு இருக்குது இதில்?
மீன் குழம்பு இருக்குது, rasam, white rice, unlimited rice
ம்
நண்டு குழம்பு இன்னைக்கு செய்யல Sir.
eighty rupees.
Daily நண்டு குழம்பு செய்வேன் நான்.
Eight rupees.
Fish curry, crab curry நம்ம கடையில் எப்பயுமே இருக்கும்.
இறா எவ்வளவு?
One fifty sir, one fifty, one fifty plate, all fifty, one fifty.
One fifty. அது கடமாண்ணா? One fifty.
Fish எல்லாம் ஹண்ட்ரட், ஃபிஷ் ஹண்ட்ரட்.
அது நாளைக்காயிரம் போட்டுலாம் போவேன் சார்.
ம் அது ஜிலேபி. அது அது எவ்வளவு?
அது ஜிலேபி சார் ஒன் ஃபிஃப்டி, இது சின்னது ஹண்ட்ரட்.
ஜிலேபி மீன் வீட்டில் நான் எல்லாருக்கும் பிடிச்சி பிடிச்சி கொடுப்பேன். இங்கே நூற்றி ஐம்பது ரூபாயா? சரி. எவ்வளோ பிரான் ரைஸு?
ப்ரான் வந்து one fifty, two fifty, two fifty தான் சார் ப்ரான் ரைஸ்.
ரைஸா?
ஆ
ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டியா? சரி.
என்ன பண்ணுங்க, பாங்கடா நல்லா இருக்கும்.
ரெண்டு சாப்பாடு, ஒரு நெத்திலி, ஒரு கனவா ஃப்ரை பண்ணுறேங்க.
ரெண்டு சாப்பாடு சார். நெத்திலி ஒன்று, நெத்திலி ஒன்றா சார்?
நெத்திலி ஒன்று, ஆமாம் கனவா.
நெத்திலி ஒன்று, சாப்பாடு ரெண்டு, ஒரு கனவா, ஒரு கனவா. அப்புறம் சார்
ம் அவ்வளோதான் இப்போதைக்கு அதை போடுங்க.
ஃபிஷ் ஏதாவது? எல்லாம் ஃப்ரெஷ், எல்லாம் ஃப்ரெஷ்ஷு சார்.
ஃபிஷ் வேண்டாம், ஃப்ரெஷ்ஷு தான்.
ஹண்ட்ரட் தான் சார் ஃப்ரெஷ்ஷு.
நான் சொல்கிறேன், ஃபிஷ்ஷு வந்து என் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிடிச்சி பிடிச்சி நானே எல்லாரும் கொடுப்பேன். இந்த ஜிலேபி மீன் நூற்றி ஐம்பது ரூபா எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. இது வந்து எறா நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரை பண்ணி, கனவா நூற்றி ஐம்பது ரூபா பிளேட்டு.
ம் ம்
எடுத்து வைப்பாங்க சார்.
அதே போல் நெத்திலி நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
இது வந்து மீன் நூறுரூபா, இந்த ஜிலேபி மீன் நூறுரூவா.
நூறு நூறு ஃபிஷ் எல்லாம் நூறு சார், ஃபிஷ் எல்லாம் நூறு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, ஜிலேபி மீன் நான் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சின்னு எல்லாரும் கொடுப்போம், உங்களுக்கே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இந்த மீன் வந்து நூறுரூவா, இந்த ஜிலேபி வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இதுவும் நூறுரூவா ஒரு பீஸ்.
ம்
இது எவ்வளவு?
இது இரநூத்தம்பது சார் பாறை.
இரண்டுமே வா?
ஒரு ஒரு பீஸ்.
இல்லை இல்லை, அது நூறு.
அது நூறு நூறு.
இது எவ்வளோ? நூறுரூவா.
ஜிலேபி நூறு தான் சார். நீங்கள் தான் நூற்றம்பது சொல்கிறீங்க. நூறு தான், நூறு தான் சார்.
நூறா?
இது நூறுரூபா தானே அப்போ?
ஆ நூறுரூவா தான்,
இது
சரி சரி சரி.
நூறு.
நூறு. இது சின்னதாக இருக்கா? அதான் கேட்டேன்.
நண்டு நண்டு பற்றி சொல்லவே இல்லை.
அதுவும் நூ நூற்றி ஐம்பது ரூபா
ஓ
சாப்பாடு அன்லிமிட்டட் தான் நம்மகிட்ட.
அப்பெல்லாம் அன்லிமிட்டட். நீங்கள் தான் சார் போடணும். என்ன எப்படி பாருங்க,
நெத்திலி.
உங்கள் சேனல் எழுதிருங்கக்கா,
எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம கடையில்.
ஆ
நல்லா கேப்லெட்டில் தெளிவாக எழுதுங்கக்கா.
எல்லாமே அன்ன அன்னைக்கு வாங்குற ஃபிஷ் தான். டெய்லியும் கடை போடுவோம்.
நம்ம சேனல் நேமே கேட்டிருக்காங்க, எழுதி கொடுக்குறேன்.
புதுசாக இருக்கும் போடுங்க போடுங்க.
இப்போ சாப்பாடு என்னென்ன குழம்பு இருக்குது?
இப்போதைக்கு ரசம் மீன் குழம்பு ஃபிஷ் குழம்பு தான் சார்.
ஒரே ஒரு குழம்பு தான் இருக்கு அப்போ எங்களுக்கு.
இப்போ
ரைஸ் அன்லிமிட்டட் தான்.
அன்லிமிட்டெட் நான் சாப்பிடுவேன், இதோ இவங்க சாப்பிட மாட்டாங்க. கடமை கேன்சலா?
ஆ கடவா கேன்சலு.
ஆ
நெத்திலியும் அந்த மீனும், இந்த பெரிய மீன் இருக்குல்ல,
பாரு.
பாறை மீன்.
பாறை மீன்
இது எவ்வளோ பாறை மீன்?
Two fifty sir, two fifty.
பெருசாக இருக்கு, அதுதான் வேணும்.
இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. பெரிய மீன் தான் பாருங்க, பெருசு, பயங்கர பெருசு.
அது நான் மட்டுமே சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டா சரி, சந்தோஷம்தான்.
நெத்திலி வந்திருக்கு.
நெத்திலி
இப்போ மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு கேட்டிருக்கேன்.
நூற்றி ஐம்பது ரூபான்றது அதிகம் தான் இது இல்லை?
ஆமாம், பசி கொடுமை, வெயிட் பண்ண முடியல.
நெத்திலி வந்து ஒன் ஃபிஃப்டி. குழம்பு வந்து தனியாக கொடுத்தாங்களா?
ஆ தனியாக.
Okay okay. மீன் குழம்பு,
மீன் குழம்பு மட்டும்தான். அப்புறம் ரசம் வரும்ல.
ரசம் வரும். சாப்பிட்டு முடிச்ச ரசம் வரும்.
சாப்பாடு சாப்பிடலாம், எவ்வளோ சாப்பிட்லாம்.
சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்லாம், அன்லிமிட்டெட் தான். இனி எங்கே சாப்பிட போகிற? நான் தான் சாப்பிட்ணும். உங்களுக்குலாம் அன்லிமிட்டெட் வேஸ்ட்டு.
மீன் வேகுது நல்லா.
மீன் வேகலை, மீன் வறுக்கிறாங்க.
இன்னும் வேகணும்ல, வரு கடாயில் இது தவாக்கடை போட்டு வேக வைக்க வேணாம்.
ம்,
மீன் வந்து கொண்டே இருக்கிறது.
இங்கே வச்சிருங்க.
பாறை மீன் ரெடி ஆயிடுச்சு.
வா, எவ்வளோ பெருசு வரேன். சரியா, உன் சைஸில் இருக்கு மீன்.
ஆ, என் சைஸில் இருக்குது.
ஆ
நான் அவ்வளோதான் இருக்கேனாப்பா?
ஆ
நான் அவ்வளோதான் இருக்கேனா?
ஏ
எல்லாத்தையும் கொஞ்சம் என் பக்கம் வச்சுட்டாரு. நான் தான் காலி பண்ணுற மாதிரி. இதெல்லாம் முதல்ல ஓரம் கட்டிடுவோம். சூடாக இருக்குது.
முழு பாறை, பாறை மீன் இல்லைக்கா?
ம், எங்கே போனாலும் மீன் நம்ம ஒட்டிகிட்டே வந்துடும் போல இருக்கேன்.
இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த பீஸ் தாராளமாக வாங்கலாம். நீ பெசன்ட் நகர் மெரினா பீச்லாம் போனீங்கன்னா இந்த மீன் எப்படியும் ஐநூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா வரைக்கும் சொல்லுவாங்க.
ஆ ம்,
ஆமாம், ஆனால் பாறை மீன் இவ்வளோ பெருசு தாராளமாக இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
பா செம்ம சதை இருக்குது.
ம், சாப்பிடு சாப்பிடு. ஓகே, குழம்பு சாப்பிடு. நான் சாப்பிட்றத பார்த்து தான் எல்லாரும் எச்ச வரும் வாயில சொல்லுவாங்க. இப்போ பசியாக இருக்கிறதுனால இவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு வாயில எச்ச வருது. சரி, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட, அதுக்கப்புறமா நான் சாப்பிட்றேன். என்ன மீன் சொல்லு பார்ப்போம். குழம்புல போட்ட கவலை மீன்.
ம், ஓகே.
கொஞ்சம் கேமரா பிடிச்சா நான் சாப்பிடுவேன். ம் சாப்பாடுலாம் அப்படி வந்து சாப்பிடாது, பசின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிடுவாங்க. பாரு, இப்படி ஊற்றிட்டு சாப்பாடு அன்லிமிட்டட் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களே வந்து யோசிக்கணும் ஏன்டா அன்லிமிட்டட் சொல்லணும். அது மாதிரி சாப்பிடணும். சும்மா வாயில வச்சு குழம்பு சூப்பராக இருக்குது. வீட்டு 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 ஸ்டைலில் இருக்குது மீன் குழம்பு. வீட்டில் வைக்கிற ஸ்டைல் பாருங்கள். அப்படியே வச்சு நெத்திலி
இந்த மீன் எனக்கு தானே, தொடாதீங்க. இந்த மீன் ஃபுல்லாகவே எனக்கு தான்.
எப்படி இருந்தாலும் நீ சாப்பிட போகிறது இல்லை, நான் தான் காலி பண்ணி ஆகணும்.
இப்படியே சொல்லி சொல்லி எப்படி இருக்க?
நல்லா தான் இருக்குது. கொஞ்சோண்டு நெத்திலி வச்சு கொஞ்சோண்டு வறுத்த மீன் வச்சு குழம்பு மீன் அப்படியே
நான் விக்கி ஸ்டைல் எடுத்துக்கிட்டீங்க.
இப்படிதான் சாப்பிடணும்.
விக்கி தான் சாப்பிடுவது மாதிரி சாப்பாடை வச்சு, மீனை வச்சு, முட்டையை வச்சு, கத்திரிக்காயை வச்சுன்னாரு.
நல்லா இருக்கு.
அண்ணன் வந்து அந்த பக்கம் சாப்பிட்டுருக்காரு ஆப்போசிட்ல. கேமரா வந்து என்ன மட்டும் கவர் பண்ணுறாரு.
கேமரா
சாப்பாடு வந்து அன்லிமிட்டடா, அதனால அவர் அந்த பக்கம் ஒதுங்கிட்டாரு.
அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பு கேமரா பிடிக்க ஆள் கிடையாது. அதனால் ஒரு பக்கம் தான் தெரியும், அதனால் வச்சாச்சு. நான் இந்த பக்கம் சாப்பிட்டுருக்கேன், என்னை பற்றி கவலைப்படாமல் இருங்க.
காக்கா வந்து சுத்து போட்டுனே இருக்காங்க. முட்டை ஆம்லெட் வந்துருக்கு. யாருக்கு ஆர்டர் பண்ணீங்க? சாப்பாடு அன்லிமிட்டடா மறுபடியும் வாங்கிட்டாரு.
நமக்கு மெயின் ஃபுட்டு வந்து மீன் தான்.
அன்லிமிட்டெடுக்கு போயிட்டு ரசம் ரசத்துக்கு போயிட்டு ஒரே வாட்டி சாப்பாடு வாங்கி ம்
இப்போ மீன் யார் சாப்பிடுவா? பெரிய மீன் நான் சாப்பிட்றதுக்கு காத்துட்ருக்கேன்.
மீன் திருப்பி போட்டேன்.
ம் ஓப்பன் பண்ணுவானா?
ம்
சாப்பாடு சாப்பிட்டுட்டு கோழி சோடா சாப்பிட்றாரு, ஜீரணமாகணுமா? பன்னீர் சோடா
பாண்டிச்சேரிக்கு வந்து கோலி சோடா சாப்பிட்டா நல்லா இருக்கும் சொல்லு. ம்
அது சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. சரி, மீன் அப்படியே இருக்கு, பாதி மீன் இருக்கு.
நீ தான் சொன்ன நான் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்னு சொன்னியே.
சொன்னந்தான்.
இந்த மீன் சாப்பிட முடியாது, நானே சொல்லிட்டேன், என்னாலே சாப்பிட முடியாது. பாசம் கட்டிடலாம்.
பார்சல் பண்ணலாமா?
ஆமாம் ஓகே. ஈடன் ஈடன் பீச்சுக்கு வந்து பாண்டிச்சேரி ஈடன் பீச்சுக்கு வந்து சாப்பிட்டாச்சு. பில்லு கேட்டுரு எவ்வளோன்னு.
ஆ
தம்பி பில்லு கொடுத்துருங்க. பில்லு எவ்வளோ? ஆ
ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம்
அடுத்து என்ன பிளேஸ் போகிறோமோ அதை காட்டுவோம்.
ஆமாம், பாண்டிச்சேரி போயிட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
ம்
தென்னந்தோப்புல ஃபுல்லாக தென்னந்தோப்பு, தென்னந்தோப்புக்குள்ளே சூப்பராக இருக்குது காத்தோட்டமாக.
ஆமாம், தென்னந்தோப்புக்குள்ள நிறைய ஹோட்டல் இருக்குது.
ஆமாம், நிறைய வசந்தி, ராணி, அமுதா, குமுதா எல்லாம் அங்கே நம்ம பட்டினப்பாக்கம் பீச்சில் இருக்கும் பாரு, அக்கா, தங்கச்சி, சுந்தரி, அது மாதிரி இருக்காங்கல்ல, தம்பி கடை, அண்ணன் கடை, மாமா கடை இருக்குங்களா, அது மாதிரி இங்கே அவங்கவுங்க பேர் வச்சுட்டாங்க ஒரு ஒரு கடை.
ஆ அதெல்லாம் லேடிஸ் பேர் வச்சிட வேண்டியது தான். ஆ தங்கச்சி கடை, தம்பி கடை, அண்ணன் கடை,
ஓகே.
யார் என்ன பேர் வச்சா என்ன, நமக்கு தேவை மீன்.
ம் சொல்லுங்கள்.
ஐம்பது, ஒரு நூற்றி அறுபது.
மொத்தமே எவ்வளோ? மொத்தமாக மீன், நெத்திலி, சாப்பாடு, ஆம்லெட்டு.
நான் அப்படியே சொல்கிறேன், இரநூத்தம்பது ஒன்று, ரெண்டு சாப்பாடு நூற்றி அறுபது, ஒரு நெத்திலி ஒன் ஃபிஃப்டி, ஒரு கோலி சோடா நாற்பது, ஒரு ஆம்லெட் இருபது.
ம் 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 கோழி சோடா நாற்பது ரூபாயா?
ஆமாண்ணா, முப்பத்தஞ்சு எம்ஆர்பி, நாற்பது நம்ம விற்கிறதுண்ணா.
ம் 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 இல்லை இல்லை.
வேறு என்ன வாட்டர் பாட்டில் எடுத்தீங்களா?
இல்லை வாங்கலை.
அவ்வளோதான். அதாவது ஒரு ஃபிஷ்ஷு, ரெண்டு சாப்பாடு, ஒரு நெத்திலி, ஒரு மீன்,
ஏ இரநூத்தி ஐம்பது மீன், ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நெத்திலி, நானூறுரூவா.
நெத்திலி நானூறு,
ரெண்டு சாப்பாடு நூற்றி அறுபது ரூபா, ஐநூற்றி அறுபது ரூபா.
ஐநூற்றி அறுபது ரூபா, கோழி சோடா.
நாற்பது ஒரு இருபது
அறநூறுவா. ஆம்லெட்டு அறுநூற்றி இருபது ரூபா.
இந்த ஸ்பாட் வந்தாலே ரேட் அதிகம் தான். இப்போ நம்மலாம் வண்டி அங்கே பார்க் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ எப்படி உங்களாம் வண்டி வருது? டூ வீலரு கார்லாம் வருது.
அதெல்லாம் அவங்க
அங்கே பார்க்கிங் ஃபுல்லாகிட்டு ஆட்டோமேட்டிக்காக வண்டிங்க வந்துடும்.
ஆ
செக் பண்ணிங்க.
போயிட்டு வந்துருச்சுங்க.
ஆ அறுநூற்றி இருபது ரூபா பில்லு.
மொத்தம் இல்லையான்னு சொல்லிவிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ஈடன் பீச்சில் வந்து பாண்டிச்சேரி ஈடன் பீச்சில் வந்து சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஃபுல் கட்டு கட்டியாச்சு.
ஃபுல் கட்டு கட்டியாச்சு. அங்கே தான் சாப்பிட்டோம், அந்த தோப்பில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்தாச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கு அறுநூற்றி இருபது ரூபா பில்லு. இதில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா இருந்தது, சாப்பாடு அன்லிமிட்டட் ஓகே.
பாறை மீன் நல்லா இருந்துச்சுல.
பாறை மீன், அதான் பாறை மீன் இரநூத்தி ஐம்பது ரூபா சூப்பர் ரேட்டு, பெரிய மீன்.
நெத்திலி சொல்கிற சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ரசம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
நெத்திலி வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ரசம் வந்து அது முறையான ரசம் இல்லை. ஆக மொத்தத்தில் சாப்பாடு சூப்பர். இதுக்காக எழுபத்து தொண்ணூறு கிலோமீட்டர் வந்திருக்கோம் நம்ம வீட்டிலேருந்து வந்து சாப்பிட்டாச்சு. பார்சலும் மீன் பாதி வாங்கியாச்சு.
நம்ம எதுவும் மீன் குழம்பு பார்த்தாத பார்க்காத மாதிரியும் மீன் வறுவல் பார்க்காத மாதிரியும்.
சரி, பாண்டிச்சேரி பார்க்கணும்னு வந்தோம், பார்த்தாச்சு. அப்படியே பீச்சுக்கு போகலாம், பக்கத்துலேயே தான் பீச் இருக்குது.
அதான்
ஈடனா ஈடனா?
Eden, sorry Eden beach.
நானே இங்கிலீஷ் நல்லா பேசுறேன். இப்போ செம கூட்டமாக இருக்குது. நான் எதுவும் ஆளே இல்லைன்னு நினச்சேன். இவ்வளோ வெயிலையும் கூட்டமாக இருக்கா. மணி நாலரை மணி ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் சும்மா சுட்டு எரிக்குது பாருங்க. பீச்சு சூப்பராக இருக்குது. இறங்கினா ஏற முடியாது போகுதா, அவ்வளோ பள்ளமாக இருக்குது.
ஆ
ஐயோ,
தயாராகிறாரு பீச்சுக்குள்ள இறங்குனா. பீச்சுக்குள்ள ஆமா,
நீச்சல்லாம் அடி அடிக்கணும்னா ரொம்ப லேட்டாகும். சும்மா லைட்டாக வந்ததுக்கு காலை பீச்சில் வந்து காலை நினச்சி போயிடலாம்.
இவர் விட்டா நீச்சல் அடிச்சுட்டு வந்துடுவார். உள்ள கடலுக்குள்ளேயே போயிடுவார், நடுக்கடலுக்கே போயிடுவார்.
விட்டா நான் அங்கே போயிட்டு வந்துடுவேன்.
அதான் சொல்லிட்டு இருக்கேன் நானும், அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனால் ஆ டைம் ஆகி போச்சு.
தேவையான விக்கி இவங்க மூணு பேருக்குமே நீச்சல் பிரச்சனையே கிடையாது.
ஓ ரொம்ப லைட்டாக பயம் இல்லாமல் காலை நினச்சா போடு.
நாம் நாமளே கரை ஓரமான தான் நிற்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஹெலிகாப்டர் மாதிரி ஒன்று போகுது, பாராசூட் மாதிரி.
ஹெலிகாப்டர் அது பேராசூட்டு.
பாராசூட் ஹெலிகாப்டர் அங்கே பாரு, பாராசூட் மட்டும் கிடையாது, ஹெலிகாப்டர். இது எவ்வளோ தெரியல சார்ஜ், யாராவது தெரிஞ்சு தான் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இன்னும் ஒரு நாளைக்கு இதில் போனோம், அவ்வளோதான். இதுலேருந்து அப்படியே திரும்ப வந்து பக்கத்தில் போய் கீழே இறங்கிடுது.
பயமா இருக்காது?
பயமாக தான் இருக்கும். ஐயோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர மேலே பறக்குது.
நீங்க போவீங்களா?
கண்டிப்பாக எவ்வளோ ரேட்டுன்னு தெரியலையே, எப்படியும் எப்படியும் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருக்கும் போது. அப்படியே பக்கத்தில் போய் அங்கே இறங்கிது ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துலேயே.